அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் திருவள்ளுவர் சிறப்பை கூறியவர்கள் யாராருங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று பரணரும், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியாரும், வள்ளுவனைப் போல் கம்பனைப் போல் என்று பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாரதிதாசனும் சிறப்பித்துள்ளனர். தினையளவு போதா சிறுபுள் நீர்கண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று கபிலரும், உள்ளுதோர் உள்ளுதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று மாங்குடி மருதனாரும் சிறப்பித்துள்ளனர். பொய்ப்பால பொய்யோயே பொய்யின பொய்யல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து என்று தேனிக்குடி கீரனாரும், புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் நீதி திருக்குறளை நெஞ்சார தம்வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்று கவிமணியும் சிறப்பித்துள்ளனர். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்துச் செல்லாதில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாதில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாவேந்தர் பாரதிதாசனும், திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் இல்லாதில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாரதிதாசனும், தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளுந்தொருஞ்சுவை உள்ளந்தொறும் உணர்வாகும் என்று பாரதிதாசனும், வள்ளுவர் செய் திருக்குறளை மறவ நன்குணர்ந்தோர்கள் என்று மனோன்மணியம் பே சுந்தரம்பிள்ளை அவர்களும், அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று அவ்வை பிராட்டியும், கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று இடைக்காடனாரும், தித்திக்கும் தமிழிலே முத்துமுத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் என்று சுரதாவும், சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே சால பொருத்தம் என்று சீத்தலை சாத்தனார் திருவள்ளுவர் மாலையிலும், திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கு ஒரு மதத்தார்க்கு ஒரு நிறத்தார்க்கு ஒரு மொழியார்க்கு ஒரு நாட்டாருக்கே உரியதன்று, அது மண்பதைக்கு உலகப் பொது என்று திருவிக்காவும், திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் இனம் இருப்பதே இவ்வுலகத்திற்கு தெரிந்திருக்காது என்று கி ஆ பெ விஸ்வநாதனும் சிறப்பித்துள்ளனர். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.